ஏ தெனா விட்டு எங்கிட்டு போய் உருண்டு கொடுத்துருக்க? உன் மம்மி அங்கிட்டு இருக்கா, இவங்க அச்சா அங்கிட்டு தவிர இங்கிருந்து இப்படி வட்ட நல்லா உருண்டு கொடுக்குறது பழைய வச்சிருக்காப்பா தெனா விட்டு. ஹலோ நண்பர்களே, how are you? எல்லாருக்கும் வணக்கம். My name is Vairam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றை விட இன்றைக்கி வெயில் நல்லா சும்மா போட்டு பொழந்து கட்டிக்கிருக்கு. ஒரு பக்கம் ஒரு ஏரியாவில் மழை, ஒரு ஏரியாவில் வெயிலாக அடிக்குது. என்னன்னு தெரில, நம்ம எதுவும் பாலைவனம் எதுவும் ஆக போகிறோமா தெரில. அதாங்க இருக்க இருக்க வெயில் கூடுது. இப்போ எல்லாம் வர வர பதவி, தலைமை அமைச்சர் பதவி யாருன்னா நான் அவரே ஒரு மூலி பையன் அந்த இருக்கானா முதல்ல அவன் தான் பைபிள் கரெக்டாக வழிகாட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கான். என்னடா வெள்ளை மண்டை, உங்கள் மம்மி என்ன வர வர பின்னாடியே போடுறா, தூக்கத்தில் நடக்கிறா. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கிட்டு வந்தேன். சாங்கு மண்டைக்குள்ள பாட்டு பாடிக்கிட்டே வர்றியா? பாட்டு தன்னாலே பாட்டு படிக்கிறியா? ஓடு வேகமா ஓடு, நான் ஈ வந்தேன் என்ன செய்ய? இன்றைக்கி நம்ம சின்ன வள்ளச்சி லீவ் விட்டாச்சு, அவள் மகளுக்கு சேர்த்து தான். ஏன் அதுக்கு நேற்று கொண்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா, அவள் எப்படி நடக்கிற டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பரவாயில்லைங்க, மொத்தம் மோசமாக கால் ஊண்டாமல் இருந்தாங்க. இப்போ காலில் கொஞ்சம் நல்லா ஊண்டி அதை நடக்கிறா, பரவாயில்ல. இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு தன்னாலே வந்துடும். அவள் பிள்ளைய உங்களுக்கு ஒரு காட்டிலே அதுக்கு தான் சரி ஒரு ரவுண்டு எப்படி நம்ம உங்ககிட்ட காட்டிடணும்னே நல்லா அவள் அதை விட வெடிப்பாக தான் இருக்கா. கரெக்டாக இந்த தரம் 2 மாதம், அந்த 2.5 மாதம் ஆறக்குள்ளே வத்திட்டோம்னா அப்படியே கையால் வரப்போ வந்துடும். அந்த பின்னங்கால் முன்னங்கால்லாம் கொஞ்சம் ஓடி ஓடி கொஞ்சம் தாக்கு கொடுத்துரும். அது வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டம். வாரு கரடியை என்னமோ நெத்து அப்படியே வளைஞ்சு நிற்கிற மாதிரி முத்தலை போரு. ஆத்தா ஆத்தா உங்களுக்கு எல்லோரும் ஓடுறாங்க, நம்மளும் ஓடுவோண்டு. பூ போகிறதுக்கு தான் இந்த வேகத்தில் ஓடுறீங்களா? ஆத்தே வேமா ரேஸ் வைங்க, வேகமாக போங்க. கரடி வேகமாக வந்த வகுத்து நப்பிட்டியா? ஒன்று விடாமல் திண்டு. இந்த பூ போகிறதுக்கு தான் எல்லாம் வந்து நிற்கிறீங்களா? எல்லோரும் வந்து சேர்ந்துட்டீங்களா? நான் அப்படி நேராக இந்த முள்ளுக்குள்ளே 10 நாளும் நிற்க மாட்டாங்க இந்நேரத்தில். அப்படி சுற்றி போவோம். வாடா பனைமரம் வாங்கினே. வாங்க, கரெக்டாக கூப்பிட்டாலே வருது. உங்கள் அம்மா பேர் பனைமரம் தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? இவர் அம்மனி. ஏ அம்மனி, ஏனுங்க அம்மனி, என்ன வருஷம் வந்துட்டீங்க? என்ன பூ கேட்குறீங்களா? இன்னும் டைம் இருக்குடா, வாங்கடா வாங்கடா. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம கருப்பட்டி மாதிரியே இன்னொருத்தர் கூட ஆடு நம்ம மூலி பையனுக்கு விழுந்துச்சு. இதே மாதிரி தாங்க இருக்குது. அதில் கொஞ்சம் வெள்ளை இருக்குது ஊடையில் இந்த சைடில் மட்டும். ஆனால் அதே மாதிரி தான் ரெண்டும் ஒரு சோடு. நம்ம கருப்பட்டி மாதிரியே மூலிக்காது. நான் என்னைக்காவது கிட்ட காட்டுறேன் அந்த மூலி குட்டியை. ரெண்டும் ஒரே சேமாக இருக்கும், சேம் ஏஜ், ஒரே கடாய்க்கு விழுந்துச்சு. நம்ம மூலி பையனுக்கு தான் விழுந்தது, ஒரே கலர். இந்த பக்கம் நல்லா உப்பு இருக்குது, நல்லா கொடி ஓடிடுச்சு வளங்க. நம்மளும் பார்க்காமலே விட்டோம். இந்த அளவுக்கு கொடி நல்லா வளர்ந்துருக்கு. இங்கேனே வளர்ந்துருக்குன்னா அப்போ கண்டிப்பாக உள்ளே இந்த பக்கமெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கணும். பார்ப்போம், போயிட்டு ஒரு ரவுண்டு சுற்றுவோம். நம்மளோட சின்ன வளர்ச்சியே நாளைத்துன்ட்டாங்க, அதிசயமாக இருக்குது. மொதல் நம்ம ரோலக்ஸ் அவன் தெரியுமா, அவங்களாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது போக நம்ம சிலுக்கு, அதுக்கப்புறம் நம்ம ரோசக்காரி ரோசியா, இப்போ நேற்று வந்து சூற அந்த வெள்ளைக்குட்டி, மொத்தம் 4 ஈத்துன்ட்டாங்க. அதிசயமாகிடுச்சு. எப்போ வந்தால் தெரியல. அவள் கொஞ்சம் 7-8 மாதம் ஃபஸ்ட்டு தலையத்தே ஆடு வரட்டினான். அது வரைக்கும் ஆடே வரல, 7 மாதத்துக்கு மேலே வரட்டினான். அதனால தான் கொஞ்சம் ஆடு மாதிரி வந்து கொஞ்சம் தாக்கு பிடிச்சிக்கிட்டேன். அடே நண்டு ஓடினா மட்டும் ஒன்று விட்டுருவனா? இங்கே வரேன், நீ தனியாக மேயாதன்ற பின்னாடியே நானும் வந்துக்கிட்டே இருக்கல. அவட தனியாக ஓடிதே இங்கிட்டே மேயிறாங்க, ஒட்ட மாட்டேன்றாங்க. நாய் இந்த பக்கம் ரொம்ப அதிகம். அம்மாயை விட இப்போ வயக்காட்டில் தான் ரொம்ப முள் இருக்கா, அதனால் கம்மாய் கூட முள் இல்லாத கூட அப்போ கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே வயக்காட்டில் ரொம்ப முள் இருக்குது, எந்த பக்கம் போகிறது இல்லை. அது போல் வயக்காட்டில் நிறைய நாய் தெரியுது, ஏன்னா மொசை பிடிக்க தெரியுது. அவரோட குட்டியில் தாங்க அந்த மூலி குட்டி அந்த ஓடுதாங்க, அந்த ஓடுதாங்க, அந்த ஓடுதாங்க. நல்லா உத்து பார்த்தா அந்த ஒரு கருப்பு குட்டிக்கு முன்னாடி அந்த தாங்க பயவில் அப்படியே நம்ம கருப்பட்டி மாதிரியே இருக்கும் பயவில் எல்லாமே. எல்லாம் தண்ணி குடிக்கப்போ தான் வர்றாங்க அவங்க. நீங்கள் எதுக்கு அதுக்குள்ள வந்தீங்க? இந்த மாதிரி கூப்பிட்டே இல்லை, எவனாவது எந்திரிச்சு வந்தீங்களா? ஆடு தண்ணி குடிக்க போனால் தான் உங்களுக்கு ஞாபகம் வந்துடுது. இல்லைங்க, அவங்களாம் தண்ணி குடிச்சிட்டு போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய்க்கிறணும். இல்லாட்டி அப்புறம் ஒன்று கூட இந்த கெடா வர ஓடி போவாங்க, பிரிக்க முடியாது. கருவாச்சே நேராக போய் பைப்பு கிட்ட போய் அங்கனா குடி, அங்கே தண்ணி குளுக்குளுன்னு இருக்கும். இந்த பக்கத்தில் குடித்தால எல்லாமே தண்ணி தீயாக சுடும். அங்கே தான் குடிச்சிட்டு இன்றைக்கி தான் அங்கே வரைக்கும் போகணும். கொஞ்சம் வயக்காட்டு அங்கிட்டு ஒரு சுற்றுவோன்னு பார்க்குறேன், ஏறி வரமாட்றாங்க ஒரு நாள் கூட. ஓடி ஓடி போங்க, அங்கிட்டு போய் குடிங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கு. ஓடி மூலி அங்கே போய் குடி, நல்லா அந்த இடத்துல சூடு இல்லாமல் இருக்கும். தண்ணி இப்போ தான் ஓட்டி விட்டுது வேறு. ஓ ஓடி ஓடா, ஏ பெண் காயின் ஓடி ஓடி இந்தா தா தா. அவங்க அம்மா பார்த்து நம்ம பண்ண மரமாக தண்ணி குடிச்சு பழகிட்டானா பயவுல 2 நாள் தண்ணி குடிக்காமலே இருந்தான். வேறு வழி இல்லை, பால் குடிக்கலே நினப்பில் இருந்தான். இப்போ தான் கொஞ்சமாக குடிச்சு பழகிட்டான். வேறு வழி இல்லை, தண்ணியை குடிச்சு பழகிரு பண்ண மரம் மகனே. நானும் இத்தனை நாள் பார்க்கல, இந்த பயிர் எவ்வளோ தூரம் இருந்துச்சுங்க. இங்கே பாருங்க, எட்டு அளவுக்கு வந்துருச்சுங்க. ஏ யாத்தே பாருங்க, இவ்வளோ தாங்க இருக்குது. நம்ம ஒரு டிராக்டர் கூட போக முடியாது, கையை வச்சு ஒரு எக்கு போட்டால் தொடுற அளவுக்கு இருக்குது. ஆத்தாடி ஆத்தா என்ன இவ்வளோ வந்துச்சுக்கிட்ட. சீக்கிரம் வயர்மேன்ட்ட சொல்லி இதை அப்படியே ஏற்றி காட்டணும். ரொம்ப தூரம் ஹைட்டில் இருந்துச்சுங்க, இப்போ இறங்கிட்டே வருது. என்னன்னு தெரில, வெயிட் இழுக்குது போல். அந்த கல்லுனால இழுக்குதா என்னன்னு தெரில. காற்றுக்கு வயிறு ஆடக்கூடாதுன்ட்டு ஒரு பக்கம் கல்லை வெயிட் போட்டாங்க. அது மொத்தமாக வயிறு 4 வயிறு கீழே சரிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா. மொத்தமாக எந்த அளவுக்கு இதாயிடுச்சுங்க. இன்னும் நேற்று கூட பார்த்தேங்க, கொஞ்சம் தள்ளி இருந்துச்சு, இன்றைக்கி தான் ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க. ஆஹா, போக போக அப்படியே வயிறு இழுத்துக்கிட்டே வருது. பெரிய மனுஷிகளா வந்தோடனே படுத்துட்டீங்க, வந்தோடனே எப்படாண்டு வாங்க ஓடியா வாங்க. அவங்கெல்லாம் போகிறாங்க ஒரு போ அந்த முள்ளுக்குள்ளே போய் நெத்து அப்படியே நிறையா இருக்க போகுது, ஒன்று விடாம திங்க போகிறாங்க. போ ஓடு ஓடு. நம்ம கச்சாவும் கச்சாமா என்ன நின்றுச்சு, கச்சாமா ரெண்டு பேரும் அம்மா எல்லோரும் உள்ளே போகிறாங்கம்மா. போட்டோம்டா, அங்கே என்னடா இருக்க போகுது, ஒன்றும் இல்லை, நம்ம ரெஸ்ட் எடுப்போம். அவங்க எங்கே போனாலும் இங்கே தானே வர போகிறாங்க. நல்லா ரெண்டு பேரும் அப்படியே தெம்பா நிற்கிறீங்க. ரோஸு ரோஸு ஏ கச்சா ஆ போல நீங்கள் உமிஷாய் இன்ன வரைக்கும் எங்கே இருந்த? தண்ணி இன்னும் குடிக்கலையா? ஆ உமிஷாய் ஆ எங்கே அப்புறம் எங்கே அப்புறம்? ஆ இது வேறு வழியை பர்சன்ட்டானே, இவங்ககிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆக, எப்படி இது ஓடி போயிடணும். கல்யாத்த மாதிரியாத்தா காப்பாத்தா ஒரு கிணத்துக்கிட்ட போகாது, நீ வயிறுக்குள்ளே போகாதுங்க, வா இங்கே சுற்றி வா. ஏன் இதுக்கு இந்த பையன் பயப்படுறேன்? இந்த இடத்துல எவ்வளவு ஆனார் இருக்க வேண்டியது. சே ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஆனாருக்கு அம்புட்டு முளைக்கும் அங்கே. அத்தாடி ஆத்தா ஃபுல்லாக ஆனார் தாங்க. அந்த அளவு இருந்துச்சு. இந்த நாலு தட்டையும் ஆனாருக்கும். இந்த வரப்பில் நீர்முள்ளுக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு, ஒன்றும் இல்லாமல் போச்சு. எல்லாம் இந்த மழை காலத்தில் வந்துடும். இந்த மேட்டில் 2-3 வேப்பம் கூட ஏதாவது தழுத்துருந்தா பசங்க எக்கு போட்டு தின்னலாம். நம்ம பசங்களாம் இருக்காங்க, பண்ணை மரம் கிண்ண மரம் நமக்கு பெரிய கடை எல்லாத்தையும் விட்டோம்னா எக்கு போட்டு திம்பாங்க. இதில் ஒரு சுற்று, அதில் ஒரு சுற்று, இதில் ஒரு சுற்று விட்டோம்னா கொஞ்சம் என்னத்தோ கொலை கொம்பை கடிச்ச மாதிரி இருக்கும். இந்தா இந்தா இங்கிட்டு வா அங்கிட்டு வா, மேட்டில் வேப்பங்களை ஓடி ஓடியா பாயில் பாய் வேற வரைக்குதுரா கூப்பிட்டோன்னு ஓடியாடுறா. வாங்க, அதில் கொஞ்சம் வேப்பங்குலை தழுத்த மாதிரி தான் தெரிகிறது. ஓடியா வாங்க, ஓடி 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 வந்து பாபி தப்பு மலிச்சு. ஆ வாடா வா, ஓடியா ஓடியா போய் சொல்ல பாபி.
வா நம்ப மாட்டேறா, ஏதோ நம்ம வாத்தியார் ஏமாத்துறேன் போல இந்தோ அப்படி அடுத்து இந்தோ பார்த்து அப்படி நிசா குட்டி ஆத்தே பார்த்து வா ஆத்தே ஆத்தே ரோசியா அப்படி இந்தோ அப்படி அடுத்து அடுத்து ஏ சுப்புத்தாயி பார்த்து ஆச்சி கோக்கா எப்படி அது ஆத்தே மூலி வேலை யார் புளிய மரம் அப்படி அப்படி சிட்டு பிள்ளை பூச்சை ஆட்டி பண்ணை மரம் புளிய மரம் வாங்கி வச்சுட்டாங்க. அடுத்து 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 ஓடியா ஓடியா போதா கீழே ஊத்துற ஆத்தா அக்னி எப்படி ஆளு ஏ அம்முடியா பாரு ஏ பாத்துரா பாத்துரா ஏ ரோசை அப்படி சிலுக்கு தவ முடியுமா? அவ தவ மாட்டான் அந்த அளவுக்கு இருந்தோ அப்படி அவ எப்படி ஆளு. அடுத்து அடுத்து ஓடியா ஓடியா ஓடி ஓடியா குதிரை பாண்டி இப்போ எங்கள் என்ன தவ போகிற நீ? அவள் கூட பரவாயில்ல சின்ன குட்டி இப்படி தவிக்கிருக்க கன்னி குட்டி. ஏ ஆத்த உமிச்சி பார்க்குற என்னடா அது பெரிய பாலமாக இருக்குது, எதுக்கு கீழே இறங்கிருவோம் வயசான காலத்தில் தப்பிக்கிட்டு. அவனை பார்த்தியா அப்போ இதில் கால் சரியாச்சு எப்படின்னா இருக்கா ருமாண்டி பார்க்குறியான் என்ன செய்வோம். இந்தோ இவன் அசால்ட்டு இவன் காலுக்கு ஒரு தப்பு தப்பு எப்படி ஓடி போயிட்டியா பார்த்தியா? பராபரி இவன் ஊரை ஊற்றுவ ஆத்தே ஆத்தே மலிச்சுன்னு தவுவாங்க அசால்ட்டா. சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்து பிடிச்சிட்டானா இவனுக்கு எக்கு போகிற அளவுக்கு இருக்குப்பா. ஆத்து எக்கு போட்டு திண்டுக்கிட்டே வளைச்சு பண்ண மரமாக தானே அவள் அதை விட வளைச்சிருவா. ஒடியா தர விட்டு பார்த்து வா. கருப்பட்டி அட்டே கரிஞ்சிருத்த வா தப்பு ஓடியா முத்தலை ஓடியாடுறான் முத்தலை தப்பிடுவியா? அம்மக்கு எதுக்கு கொம்பு கீழே இறங்கிடுவா கருப்பட்டி. அப்போ தவ்வாள் மலிச்சுன்னு அவள் எப்படி ஆளு பார்த்து ஓடு. நீ ஏன்டா மேலே நின்று கத்துற? உங்கள் அம்மா என்ன வரமாட்டா முழுக்குள்ளேருந்து, அவளுக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கோம். நீ கத்து கத்தி கூப்பிடு. அவ்வாறு உள்ளேருந்து இந்த இப்போ தான் வராங்க எல்லாம். இந்த செம்மரம் பாண்டி பனைமரம் எல்லாம் இப்போ உள்ளேருந்து வராங்க. வாங்கடா தனியாக வெத்தலை பாக்க வைக்கணுமா உங்களுக்கு? ஏன் முத்தலை எங்கே வர? எல்லாம் இங்கே தான் வருவாங்க முத்தலைக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்ததே கிடையாதுங்க. நம்ம அந்த ஏரியா இந்த பக்கம் மேய்ப்போம், இந்த ஏரியாவில் கால் வச்சதில்லை. இப்போ தான் மேய்க்க பெர்மிஷன் கிடச்சிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், வலது காலை எடுத்து வச்சுட்டு நம்ம போகிறோம். ஆனால் நம்மளுக்கு முன்னாடி இவங்க ஒரு 5 பேர் உள்ள நல்லா மேய்கிறாங்க. பாபி நீ நல்லா வருவீங்க பாபி, நீ இந்த சிட்டு புள்ளையில மோசமானவங்க. இல்லை ஓடியா பா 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 பழுனே எங்கே போனேன்? வாங்க எல்லோரும் வர்றதை வந்து நல்லா தின்னுக்குங்க. நல்லா பச்சை பசேன்னு இருக்குப்பா அந்த பக்கம். எப்படி பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரில. எல்லோரும் இந்த பக்கம் தான் மேய்க்கிறாங்க. வரவங்க வேப்பங்களை திங்கிறோம் திண்டுக்கு இருக்காங்க. ஒரு குரூப்பு அடித்து ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணிடுச்சாங்க. ரெட்டச்சிலே இங்கே ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் மட்டும் தான் கொஞ்சம் தீ எரிஞ்சாலும் கொஞ்சம் புல்லு கிடக்கு. அதனால தான் பைவலி ரெண்டு பேரை இல்லாட்டி ஓடி போவாங்க. போது எனத்தோ இந்த அளவு பச்சை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க இப்போ இருக்க சூழ்நிலையில். அது வாய் கட்டுற பச்சை கிடைக்கிறது வெள்ளாடுக்கு செம்பரி ஆடுக்கு வாய் கட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் மாடுகள் மேய்ஞ்சாலும் விடிய விடிய மேய்ஞ்சாலும் வயிறு நிறையாது. அப்படி ஒரு பிளேஸ் இது. இந்த இங்கே தெரியுதா, தீக்குச்சி மரமாக இருக்கா? இது எல்லாமே சுற்றி கேட்டு போட்டு எல்லாம் இருக்கா. இது ஒரு நிலத்தாங்க பட்டா தான் முள் முளைச்சி போச்சு. இது ஒரு நர்சரி கார்டனை உருவாக்குனாங்க ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என்ன அந்த ஃபெயிலியர் ஆகிட்டு விட்டு போயிட்டாங்க. திருப்பி மறுபடியும் திருப்பி ஆட்டு பண்ணை திறக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டாங்க. அந்த பக்கம் இது ஃபுல்லாமே சுற்றி கேட்டு போட்டிருக்குங்க. இந்த முள் முளைச்சி எல்லாமே இருக்கா. இது எல்லாமே நல்லா கேட்டு போட்டு சூப்பராக இருந்துருச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல, நர்சரி மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போ ஃபெயிலியர் ஆகி இப்போ மறுபடியும் ஆட்டு பண்ணை திறக்க போகிறான்னு சொல்லிக்கிருக்காங்க.
பார்ப்போம். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் மறுபடியும் ரீக்ரியேஷன் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி இடத்தெல்லாம் கொஞ்சமாக சுத்த போகிறேன்னு போர் போட்டிருக்காங்க. கிணறுல போல சுத்தம் பண்ண போகிறாங்க போல. இவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியல, நேராக போய்க்கிருக்காங்க. அந்த முள் பக்கம் கொஞ்சம் பச்சை பசேன்னு தெரியுது, அது பக்கம் விட்டு பார்க்கலாமா என்னன்னு தெரில. இப்போ எங்கடா வேகமாக போகிறீங்க? அங்கே என்ன இருக்குது? தண்ணி அதுக்குள்ளே தாக எடுத்துருச்சா? அப்போ அது ஒழுங்காக குடிக்கல போல். அப்போ மறுபடியும் தண்ணி தாகம் போய் விடணும். இந்த பக்கம்லாம் தண்ணி எதுவும் குடிக்கிறதுக்கு வசதி எதுவும் இல்லைங்க. போகணும். அந்த தெரியுதா வேப்ப மரம் நம்ம குடிச்சது அங்கே தாங்க போகணும். நம்ம எவ்வளோ பெரிய சீமை கருவேலை மரமாயிடுச்சுங்க. ஆத்தடி ஆத்தம் பெரிய ஈச்ச மரம் ஆலமரம் கணக்கா வளர்ந்து அதான் நெத்து பறக்க உசுரை கொடுத்து ஓடிடுறாங்க. இங்கே நெத்து கித்து இருக்கா எதுவும் உள்ள அந்தளவுக்கு நெத்தெல்லாம் இருக்காரு. தண்டி தான் இருக்கும். சீமைக்காரவங்களை தண்ணியை குடிச்சு குடிச்சு வயசாயிடுச்சு வள்ளிக்கு. இதுவே கிட்டத்தட்ட இதுவே எத்தனை வருஷம் மறந்துடல, 5 வருஷம் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா விருமாண்டி நெத்து கித்து இருக்காடா, தின்ட்டீங்களா? இதுக்கு தான் உசுரை கொடுத்து ஓடியாந்தீங்களா? ஆ முக்கியமாக எல்லாம் கிணறு கிணறு எட்டி பார்க்குறாங்க. எதுவும் படிக்கட்டு இருக்கா அந்த கிணறு? தண்ணி இன்னும் இருக்கா? தண்ணியெல்லாம் கிடக்கு வருங்க. ஆகா ஆத்தடி ஆத்தா தண்ணி கிடக்கு, படிக்கட்டு இல்லை. கொஞ்சம் டேஞ்சரஸாக தாங்க இருக்குது. தண்ணி இந்த அளவு கிடக்கே. சிட்டுப்பிள்ள டைவ் அடிச்சிடாத, நீ வாடு கிட்ட அடிக்கிறேன் நீச்சல் பழகுன்னு டைவ் ஓகே போட்டுறேன். கோச்சா தண்ணி அங்கே கூடிப்படா வாங்கடா. எங்கே இங்கேருந்து பார்க்குற அப்படியே சுற்றி பாருங்க. என்னை சுற்றி எல்லாம் ஒரே வெட்ட வழியாக தெரியுது. ஒரு 60 வருஷம் 70 வருஷம் முன்னாடி பாருங்க, முள் இருக்காது. வேப்ப மரம் 2-3 வேப்ப மரம் இருக்கும். நாட்டுக்கருவேல மரம் கூட இருக்குமான்னு தெரில, சந்தேகம்தான். இப்போ தான் முள் முளைச்சி விவசாயம் யாரும் பண்ணல. அப்போ அந்த காலத்தில் எம்புட்டு விவசாயம் பண்ணியிருப்பாங்க நெல். அந்த அடமழை காலத்தில் வெறும் நெல் தாங்க போட்டிருப்பாங்க. இந்த வெள்ளைக்கார ஆட்சியில் நம்ம பிரிட்டிஷ்கார ஆட்சியில் எம்புட்டு நெல்லை கடத்தி கடத்தி கொண்டு போனாங்கன்னு தெரில. அம்புட்டு நெல் இருக்கும் போல இங்கேயே எம்புட்டு இருக்குது. ஏகப்பட்டது முள் முளைச்சி கிடக்கு, ஏகப்பட்டு சும்மா தரிசாக கிடக்கு. யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. கிணறு இருக்க மட்டும் தான் பார்க்குறாங்க. அந்த காலத்தில் அப்போ எம்புட்டு நெல் இருக்கும், நல்லா மனசார அடிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போ கட்டத்தில் நெல் விலை இல்லாட்டி கூட அடித்தாலும் மன்னர் ஆட்சியாக ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 100 150 200 முன்னாடி வருஷம் 200 வருஷம் வச்சுங்க முன்னாடி. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். மன்னர் ஆட்சிலாம் 200 வருஷம் முன்னாடிலாம் எப்படி தான் சமாளித்து ஓட்டுனாங்கன்னு தெரில பொழப்ப. இப்போ பாருங்கள், ஏகப்பட்டது அப்படியே தரிசாக கிடக்குங்க. இதெல்லாம் பாய் தான் நெல்லே போடுவாங்க, பாய் தான் நெல்லே கிடையாது. இதெல்லாம் நான் பார்த்தா 8-9 வருஷம் அப்படியே தரிசாக தான் நிற்கிது, நெல் போடல. இப்போ தான் இந்த 2 குண்டு நம்ம ஏரியா வாங்கிறாங்க பச்சை, அதில் 2 குண்டில் நெல்லே போட்டது. இந்த ஏரியா ஃபுல்லாக நெல் போட மாட்டாங்க, தான் அங்கிட்டு நெல் போடுவாங்க. இந்த வட்டத்தில் மட்டும் என்னன்னு தெரில, இந்த பக்கம் நிறையா போடுவாங்க, இங்கிட்டு போடுவாங்க. இந்த பக்கம் நெல் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறாங்க. எங்கெங்கே சுற்றினாலும் கடைசியில் இங்கே தாங்க வந்து நின்றுருக்காங்க. நீங்கள் ஏன்னா இது ஒன்று தான் இப்போதைக்கு நல்லா வாய் கட்டுது. அது ஒரு 2-3 நாள் தான் இருக்கும், அதுக்குள்ளே காலியாயிரும். அந்த பக்கம் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். தின்னுங்க, 2 வேப்பங்களையாக தின்னுங்க, தண்ணியாவது குடிப்பீங்க கசப்புக்கு. கண்ணை தின்னு, இப்போலாம் வேச்சா கிடைக்க கஷ்டம், பார்த்து தின்னுங்க. பாரு வேப்பங்குலைக்கு என்ன சண்டை போடுறாங்க, தின்னுங்க. வா அப்பா அதை கொடுத்த மாட்டேன், நீங்கள் எப்போ பிடிச்சி தின்னுக்கிறீங்க? நேற்றே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இவங்க 3 எட்டையா ஒரு ஆடு வச்சுருக்காங்கட்டு. இந்த ஒரு தாங்க இந்த புளியம்பூர் ஆடு தான். இதுவும் ஆடு ஈன்றுச்சு போல தெரியுது. இன்னும் ஒரு ஆடு, இன்னும் 2-3 ஆடுலாம் இருந்துச்சு. எல்லாமே ஒரு கரும்பூர், அப்புறம் ஒரு செம்பூர் கலரில் ஒன்றே இருக்கும். இதுவோட பிள்ளை ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி கலரில் இருக்கும். நீ வாங்க போ, ஓடி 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 வா, இப்படி தண்ணி குடிக்க போவோம். இங்கேயே நினைக்கிறேன் தண்ணி குடிக்க மாட்டேன், வாங்க.
வாங்க இந்தா இருக்கா, இந்த கடா குட்டி தாங்க. நம்ம கருப்பு விரட்டிக்கிட்டே போகிறான் பாரு. இது அதோட பிறந்ததான் புளியம்புரி. இதுக்கு தான் ஆட்டுக்கு வச்சிருக்காங்க இந்த கடா குட்டியை. தண்ணி குடித்தா கொஞ்சம் ரெஸ்ட்டு எடுத்தா மேஞ்சம் பண்ணுறமில்ல. தண்ணியை குடித்தானே அப்படியே நடக்கிறது. கொஞ்ச நேரம் அவங்க கை கால் முடக்கிறீங்களா, சாப்பாடை விட அவன் சுத்த விட்டுக்கிறீங்க. ஒரு வழியாக எப்படியோ சாப்பிட்டாச்சுங்க. ஒரு அரை மணி நேரமாக டைம் கொடுத்தாங்க. இப்போ தான் ஒருத்தனா முள்ளுக்குள்ளேருந்து வெளியேறாங்க. அந்த கேப்பில் சாப்பிட்டாச்சு.
ஏ தம்பி, என்ன ஏரியா புதுசாக இருக்க? உன்னை பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி. Hey, what is your name?
ஏண்டா மாடுக்கிட்ட பேரா கேட்குறேன்.
நான் பார்க்குறேன்.
அது பார்க்குது, என்னடா யாரா போய் வேற்றுக்கு வாசி மாதிரி இருக்கான், இதுக்கு முன்னாடி அவனை பார்த்ததே ரெண்டே.
ஏய் பகாளி, என்ன புதுசாக இருக்க?
நீயே இங்கே ஒன்று, இந்த அங்கே ஒன்று புதுசாக இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததில்ல தான், அது மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
நான் பங்காளி, நீ
நீயே தான் அது ரெண்டு ஒரு சோடு ஓலைந்த, இது ஒரு தாய் பிள்ளை ஓலைங்க. இதெல்லாம் எல்லாமே இங்கே இருக்கிறது முக்கால்வாசி ஜெர்சி மாடு. ஒன்று ஒன்று ஹச்சப்பில் கிராஸ் அடித்து டபுள் கிராஸு 3 கிராஸ் எல்லாம் இருக்கும் போல இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் ஜெர்சி. இதில் ஹச்சப்பு தான் கம்மி. ரெண்டு பேரும் என்ன உள்ளே எது சைடிஸ் இருக்குன்னு பார்க்கல, உள்ளே ஏதோ வச்சிருக்கியா, என்ன வச்சிருக்கியா தெரியல. ஒய் என்ன மோப்பம் படிச்சு பார்த்துக்கிறியா பையன், நீ வாடு கடிச்சு போட்டுறாத, இதை வச்சு பொழ போட்டணும், இன்னும் ஒரு 10 வருஷம் இதை வச்சா ஓட்டணும்னு பார்த்துக்கிருக்கேன். நீ வாடு பொழப்பெல்லாம் எதுவும் இது பண்ணிடாத, இன்னும் ஒரு 10 வருஷம் கவலைப்படாத வச்சுருவோம். இது உனக்கே நியாயம் இல்லையாடா, இதை வச்சு இன்னும் ஒரு வருஷம் ஓட்ட முடியாது நினைக்கிறேன். மறுபடியும் ஆடி காற்று அடிச்சிருச்சு நண்பர்களே. மதியம் 1 மணிலேருந்து லைட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா காற்று அடிக்க பார்த்தீங்களா? என்னாச்சுன்னு தெரிலங்க. மறுபடியும் இந்த ஆவணி மாதமும் தள்ளி தள்ளி கொண்டு போகுது. எதுக்கு பின்ன இருக்குன்னு தெரில. மழையை கணிக்க முடியல. நம்ம இடியவனுக்கு ஒரு கெடா மட்டும் கண்டிப்பாக வைக்கணும் போலங்க. வச்சா தான் மழையை கரெக்டாக சொல்லுவா போல. இந்த காற்று அடிக்குதுங்க பாருங்க, காற்று ஆகா மறுபடியும் ஃபோர்ஸ் கூடிடுச்சு. நாளையிலேருந்து காற்று ஆளவே தள்ளிடும் போல. வாடா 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 வாடா, ரெண்டு பேரும் தின்னுடா, ரெண்டு பேரும் வாரு. நல்லா எப்படி இருக்க ஒரு இலை திண்டு ரெண்டு பேரும் வகுத்த நப்புங்க ரெண்டு பேரும். ஏ குட்டியம்மா, எங்கிட்டு கருவாச்சியை விட்டு வந்தா கூடவே வரும்போது கழட்டி விட்றா. நீ விவரமாக தாண்டியே இருக்க. நீயே அவ அவ ஒன்றை தாண்டுவா போல. வா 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 வா, அப்படி தா தா வா வா வெளியே வா வா. எல்லா கருவாச்சி எங்கே போய் எங்கே வர்றேன், ஊரை சுற்றி வர்றேன். ஓடி போ, கூப்பிட்டு வர ஓடு. இந்த கூப்பிட்டு வரேன்ட்டு அங்கேருந்து இதை கூப்பிட வந்திருக்கியா? ஏ சாசா, ஆ பாடுறா, ஆடு மேலே பாசமாக இருக்கு, ஏதாவது ஆடு போச்சான்னு கூப்பிட்டு வர. வா வா வாரு வாரு, ஓடியா வாங்க, தா தா இந்தா வாங்க போங்க போ. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சுத்துப்பட்டி ஏரியா ஃபுல்லாக ஒளி ஒளி அமைப்பு போடுறாங்க. அதாவதுங்க ரெடியாக போடுறாங்க. மேற்க போட்டாங்க, இப்போ தெற்க வடக்க போட்டாங்க. நம்ம ஊரில் என்ன போட நினச்சிருந்தா போட்டாங்க. சீக்கிரம் ஸ்பீடை செகுடாக்கி விட்ருவாங்க. நம்ம ஸ்பீக்கர் அவுட்டாக போகுது. டேய் தெனாவட்டு பாரா, காலையிலேருந்து உன்னை பார்க்கவே முடியலையே, ரொம்ப சின்சியராக மெய்ரியா. ஆ பைபிள் கத்திக்கிட்டே இருப்பானே. ஆ அவங்க அம்மா தான் இருக்கா, எங்கேயும் போக மாட்டா பைபிளில். அம்மா பின்னாடியே திரிங்க தெனாவட்டு பேரங்களா. ஈசா இருக்கா, பார்த்துட்டியா பார்க்கலையா? இந்தா இஸ்குட்டி, இந்தா கையப்பாரு கரடி உனக்கு ஒன்று ஆ அப்படி கர் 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 எப்படி இருக்கு? ஆ நல்லா கிட்டசா இருக்கா? ஆ எப்படி இருக்கு? கரடி வாயை திறந்து சொல்லு கரடி, என்ன கரடி? முத்தலகே இந்த உனக்கு பாதி, இந்த அவளுக்கு சுப்புத்தாய்க்கு கொஞ்சம் அந்த உனக்கு கொஞ்சம் எடுத்துக்க. இந்த சுப்புத்தாய்க்கு நீ எடுத்துக்கிட்டு ஓடுறே கரடியே, நீ கொடுக்க இருந்தா எடுத்துக்கோடு, ஓடு ஓடு. ஆ அவ்வளோதான். 5 மணி ஆனாலும் இங்கே பாருங்க, இன்னும் வெயிலோட தாக்கம் குறையவே இல்லைங்க. இன்னும் கண்ணு கூசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு அடிக்குது. சும்மா தீ போடு. அதனால தான் கொஞ்சம் 5 மணி ஆன பிறகு லேட்டாக பற்றி போகிறேன். அங்கே போனால் 7 மணி நேரம் நிற்கணும், 2 மணி நேரம் நிற்க மாட்டாங்க. 5 மணி இல்லைன்னா அப்புறம் ஒரு 6:30 வரைக்கும் அங்கனே நல்லா மேயிறாங்க. 7 மணிக்கு தான் வீட்டுக்கு போய் கட்டி பாலைகளை பறக்கிறதுக்கு கரெக்டாக உட்கார 7 மணி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் லேட்டாக போவோம். சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட பாட்டிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க மாட்டால் சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்குவா. வரட்டா, see you, tata, bye. நல்லா மேயிறாங்கப்பா.